பிளாஷ்பேக் என்பது நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மறக்க முடியாத நிகழ்வு. திருமணம் ஆன பிறகு நமது இளமை பருவம், பள்ளி கல்லூரி நினைவுகளை நாம் நினைத்து பார்த்து மகிழ்வது உண்டு. இதையெல்லாம் கடந்து நம்முடன் பள்ளி கல்லூரிகளில் படித்த மாணவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்களை நேரில் சந்திக்கும் போது ஏற்படும் மகிழ்ச்சியை அளவிட முடியாது. இதேபோல் ஒரு நிகழ்வு நெல்லை மாவட்டம் முனஞ்சிப்பட்டி மாவட்ட ஆசிரியர் கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தில் 1993-95 படித்த ஆசிரியர் பயிற்சி மாணவர்கள் 22 ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக நெல்லையில் குடும்பத்துடன் சந்தித்து மகிழ்ச்சிகளை பகிர்ந்து கொண்டனர்.
மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி பயிற்சி நிறுவனத்தினுடைய 93-95ஆம் ஆண்டுகளில் பயின்ற முன்னாள் மாணவர்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சியானது இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இச்சந்திப்பு நிகழ்ச்சியில் நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இச்சந்திப்பு நிகழ்ச்சியில் டயட்டினுடைய முதல்வர் அவர்களும் இப்பொழுது திருநெல்வேலி மாவட்ட கல்வி அதிகாரியாக இருக்கக்கூடிய ஜெயபாண்டி அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கலந்து கொண்டிருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. 22 ஆண்டுகளுக்கு பின்பு நாங்கள் தோழர்களும் தோழிகளும் ஒன்றாக கலந்து கொண்டு குடும்பத்தோடு கலந்து கொண்டு நாங்கள் சந்தித்த இந்த நிகழ்ச்சியை எங்களால் என்றுமே மறக்க முடியாது. மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இனி வரக்கூடிய காலங்களிலும் ஒவ்வொரு ஆண்டுகளும் கோடை விடுமுறையிலே நாங்கள் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளோம். அது மட்டுமல்லாது நாங்கள் படித்த அந்த மாவட்ட கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்திற்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்வது என்றும் நாங்கள் இன்று உறுதி பூண்டுள்ளோம். சே பால்ராஜ், அந்த டயட் ஒருங்கிணைப்பாளர்.
வெளியே ட்ரையல் வந்தவெல்லாம் அப்படியே குழம்பிட்டு இருக்காங்க, என்ன செய்ய என்ன செய்ய.